அசிசியாரின் அருள்வாழ்வு அறிவோம். 167 கீழ் 366. வழங்குபவர் அருள்முனைவர் ஆ. சூசைராஜா, பிரான்சிஸ்கன் கப்புச்சின். நாள் 16/6/2024 ஞாயிறு. பிரான்சிஸ் இறப்பை நெருங்கிக் கொண்டிருந்த போது பிரான்சிஸினுடைய பக்தி நிறை புதல்வர்கள் அனைவரும் அவரை சுற்றி துக்கம் தொண்டையே அடைக்க கண்ணீரோடு நின்று கொண்டிருக்க, அவர் அங்கிருந்தவர்களிடம், என் தலைப்பேறு எங்கே என்று கேட்டார். பின்பு, அன்பு மகனே, என்னிடம் வாரும். நான் இறப்பதற்கு முன் என் ஆன்மாவின் முழு ஆற்றலோடு நான் உன்னை ஆசீர்வதிக்கட்டும் என்றார். அப்போது சகோதரர் பெர்னார்டு சபையின் துணை தலைமை பணியாளரான சகோதரர் எலியாசிடம் ரகசியமாக, தந்தையே, புனிதரின் வலது கைக்கு நீங்கள் செல்லுங்கள், அவர் உங்களை ஆசீர்வதிக்கட்டும் என்றார். சகோதரர் எலியாஸ் புனித பிரான்சிஸின் அருகில் வந்து வலப்புறத்தில் நின்று கொண்டிருக்க, புனித பிரான்சிஸ் பார்வை இழந்த நிலையிலும் கண்ணீர் மல்க சகோதரர் எலியாஸின் தலையில் வலது கையை வைத்து, இவர் எனது தலைப்பேரான சகோதரர் பெர்னார்டின் தலையல்ல என்றார். பின்னர் சகோதரர் பெர்னார்டு அவரது இடக்கை புறமாக வந்து நின்று கொண்டிருக்கிறார். புனித பிரான்சிஸ் இப்பொழுது தனது கைகளை சிலுவை போல் வைத்து கொண்டு தனது வலக்கரத்தை சகோதரர் பெர்னார்டுவின் தலையிலும் தனது இடக்கையை சகோதரர் எலியாஸ் தலைமையிலும் வைத்து, சகோதரர் பெர்னார்டு, நம் தந்தையாம் கடவுளும் ஆண்டவருமாகிய இயேசு கிறிஸ்துவின் ஆவிக்குரிய மற்றும் விண்ணக ஆசீர்வாதங்களையும் உங்களுக்கு அருள்வாராக. ஏனெனில் நீரே நற்செய்தியின் சான்றாக இருந்து கிறிஸ்துவை நற்செய்தி ஏழ்மையில் பின்பற்றி நடக்க இந்த தூய சபையில் சேர்ந்த தலைப்பேராகும். நீர் உமக்கு உரிய அனைத்தையும் துறந்து கிறிஸ்துவின் அன்பிற்காக அனைத்தையும் முழுவதுமாக கடவுளுக்கு நறுமணம் வீசும் பலியாக கையளித்தீர்.
ஆகையால் நம் ஆண்டவராம் இயேசு கிறிஸ்துவாலும் அவரது எளிய வறிய ஊழியனாகி என்னாலும் நீ நகரும் போதும் தங்கியிருக்கும் போதும் நடக்கும் போதும் உறங்கும் போதும் வாழும் போதும் இறந்த பின்னும் முடிவில்லா ஆசீரால் நிரப்பப்படுவீர்கள். உம்மை சபிப்பவர்கள் தண்டிக்கப்படாமல் போகார். அனைத்து சகோதரர்களிலும் நீரே முதன்மையானவராக இருப்பீர். சகோதரர்கள் அனைவருமே உமது கட்டளைக்கு கீழ்ப்படிவார்களாக. நீர் விரும்பும் எவரையும் இச்சபையில் சேர்த்து கொள்ள அனுமதி அளிக்கிறேன். வேறு எவரும் உம்மேல் அதிகாரம் செலுத்தாதிருப்பார்களாக. மேலும் நீர் விரும்பும் இடங்களுக்கு சென்று தங்க அனுமதிக்கப்படுகிறீர் என்று ஆசீர்வதித்தார். அசிசியாரின் அர்த்தமிகும் அருள்வாழ்வு. என் தலைப்பேறு எங்கே என்று முதுபெரும் தந்தை யாக்கோபை போல் இறப்பை நெருங்கி கொண்டிருந்த போது பெர்னார்டு மேல் கொண்ட மதிப்பையும் மரியாதையும் தன் வாழ்நாளில் இறப்பின் போதும் தெளிவாக வெளிப்படுத்தினார். வாழ்க்கையில் நீங்கள் யாராக இருக்க விரும்புகிறீர்கள்? ஊர் பேர் தெரியாத ஒருவராகவா அல்லது பிரபலமான ஒருவராகவா? ஊர் பேர் தெரியாத ஒருவராக இருக்க விரும்புகிறீர்கள் என்றால் கூட்டத்தோடு கலந்து தொலைந்து போய்விடுங்கள். ஆனால் வாழ்க்கையில் பிரபலமான ஒருவராக நீங்கள் இருக்க விரும்பினால் எல்லோரும் உங்களை மதிக்கும் வண்ணம் நிமிர்ந்து நில்லுங்கள். நீங்கள் மற்ற எல்லோரையும் போல வாழ்ந்ததால் அவர்களைப் போலவே ஆகிவிடுவீர்கள். நீங்கள் எல்லோரையும் போல இருக்க விரும்பவில்லை என்றால் எவரொருவரும் செய்திராததை நீங்கள் செய்ய வேண்டும். முற்றிலும் வேறான ஒரு பாதையில் நீங்கள் நடந்து சென்றால் உங்களுக்கென்று ஒரு புதிய இடத்தை நீங்களே உருவாக்குவீர்கள். நாளை சந்திப்போமா?